Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷலான ஒரு உருண்டை குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இப்போ இது ரெண்டையும் தண்ணி ஊற்றி 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு சைஸ் புளி எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அதையும் நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும்.
அப்படியே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன்.
நான் தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், தக்காளி எடுத்து வச்சிருக்கேன்.
நான் பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
இது கடலைப்பருப்புங்க, கடலைப்பருப்பும் துவரப்பருப்பும் ஊற வச்சு வச்சிருக்கேன்.
கருவேப்பிலை, தக்காளி, இது வந்து பருப்புங்க ஊற வச்சு வச்சது, புளி, தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்.
புளி வச்சிருக்கேன். புளி வந்து தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, இது கருவேப்பிலை வச்சிருக்கேன்.
வடைக்கு அந்த உருண்டைக்காக சின்ன வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன்.
இது வந்து நம்ம உருண்டை போடுறோம்ல, உருண்டையோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆனியனு, கொத்தமல்லி.
சின்ன வெங்காயம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது வந்து அரைச்சி கடைசியாக கொண்டு ஊற்றுறதுக்காக வச்சிருக்கேன்.
தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்காக வச்சுருக்கேன்.
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மல்லிச்செடி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கடாயை எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா இதானதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயத்தை நான் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயத்தை, அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கணுங்க. ஒரு 2-3 பூண்டை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம உருண்டை போடுறோம்ல, அதுலேயும் வெள்ளைப்பூடு சேர்ப்போம். அதனால் இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா 2 தக்காளியை பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு நான் புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி கரைச்சதை இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கொதிக்கிற சமயத்தில் நான் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அந்த தேங்காய் நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் அரைச்சதை இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கழுவி தண்ணி ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும் குழம்பு. இப்போ இந்த நம்ம ஊற வச்ச பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கங்க. அந்தளவுக்கு தண்ணியே விடாமல் அரைச்சி வச்சுட்டேன். அந்த மாவை எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவியும் அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டேன், நல்லா திக்காகுங்கிறக்காக. இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக பொடுசு பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டு ரொம்ப நல்லதுங்க பூண்டு. அப்புறம் ஆனியனு, கொத்தமல்லி. இப்போ கொத்தமல்லியில் நான் தண்டை எடுத்துகிட்டு மேலே இருக்கிற இலையை மட்டும் பொடுசு பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தை சாப்பரில் போட்டு ரொம்ப பொடுசாக கட் பண்ணிட்டேங்க. இப்போ தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி தேங்காய் பூவாக கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
நம்ம மாவு அரைக்கிறப்பயே பட்டவத்தை சேர்த்தா மிளகா பொடி சேர்க்க வேண்டாம். நான் அதை சேர்க்கல, அதனால கொஞ்சமாக மிளகா பொடி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ பெருங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மாவை நல்லா பிணைஞ்சுக்கோங்க. தண்ணி விடாதீங்க, தண்ணி இல்லாமல் பிணைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உருண்டை உடையாமல் வரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். எல்லா இதையும் நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி வச்சுட்டு நம்ம குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஒன்றொன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் போடணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா உருண்டையெல்லாம் நல்லா கரைஞ்சி போயிருங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சிட்ருக்க சமயத்தில் நீங்கள் உருண்டையை சேர்த்துக்கோங்க. எல்லா உருண்டையும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுவாக எலும்பி மேலே வருங்க வெந்ததுக்கப்புறம். நீங்கள் அது வரைக்கும் கரண்டியை வச்சு கிளறாதீங்க, அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுன்னா வெந்த உடனே உருண்டையெல்லாம் கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கரண்டியை விட்டு லேசாக கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா உருண்டையும் மேலே வந்துருச்சு. இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் பெரிய உருண்டையாக போட்டிருந்தீங்கன்னா கூட 2 நிமிஷம் வேக விடுங்க. கொஞ்சம் குட்டி உருண்டையாக போட்டிருந்தீங்கன்னா அந்த அளவே போதுமானது. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மல்லிச்செடி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்ததை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இப்படி சூட்டில் அமர்த்தி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே குழம்பு நல்லா கெட்டியாயிரும். ஏன்னா நம்ம உருண்டை போட்டிருக்கிறதுனால அந்த மாவு லேசாக கரைஞ்சி நல்லா கெட்டியாயிரும். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much.